உன்னை பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியலையா? எப்படி ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களால எனக்கே டவுட் ஆகுது நிறைய நேரத்துல. அப்பப்ப நான் செக் பண்ண வேண்டியதா இருக்குங்க. உங்களால ஏதாவது மறைஞ்சு போயிட போதுங்க. நான் பொண்ணு தாங்க. என்னுடைய நடை, உடை, பாவனை, இடை இதெல்லாம் பார்த்தா தெரியலையா நான் பொண்ணுன்னு? முக்கியமா இதெல்லாம் மணியெல்லாம் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டேன். நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். திருப்பி திருப்பி பொண்ணு மாதிரி இல்லை, பொண்ணு மாதிரி இல்லை, திருநங்கை மாதிரி இருக்கு. அப்புறம் சொல்ல ஒன்னும் நினைச்சேன், மறந்துட்டேன். திருநங்கைக்கு என்னங்க குறைச்சல்? திருநங்கைகள் தாங்க ரொம்பவே அழகா இருக்காங்க. நீங்க அப்படி சொன்னா எனக்கு ஒன்றும் கஷ்டமாவே இல்லை, ஹாப்பியா ஏத்துக்குவேன். ஓகேவா?
ஓடி வந்து நக்குறேன். பொங்கல்ல இருந்து வீடு தொடச்சுடவே இல்ல, ரொம்ப அழுக்கா இருக்கு. சீக்கிரமா வந்து எல்லாத்தையும் உங்க நாக்காலேயே நக்கிட்டு போயிட்டீங்கன்னா வீடும் கொஞ்சம் கிளீன் ஆகும், உங்க ஆசையும் நிறைவேறிடும். ம்.